வர கிருஷ்ண ஜெயந்திக்கு உங்களுக்கும் இந்த ரெசிபி எல்லாமே ஈஸியாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக இதெல்லாம் நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள். aval payasam பண்ணுறதுக்கு 1/2 லிட்டர் பால் ஊற்றிக்கலாம். கம்மியாக தான் செய்ய போகிறேன், அதனால தான் 1/2 லிட்டர் ஊற்றிருக்கேன். கடாய் வச்சுட்டு ஒரு ஸ்பூன் அளவுக்கு நெய் ஊற்றிடலாம். அளவுக்கு அவல் சேர்த்துருவோம். இப்போ இதை வறுத்துருவோம். அவ்வளோதான். பாருங்கள், இந்த மாதிரி அவல் வந்து நல்லா அந்த நெய்யில் வறுத்து மணக்க ஆரம்பிச்சிருச்சு பாருங்கள். அவ்வளோதான். இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணி அவல் தனியாக எடுத்து வச்சிடலாம். நல்லா பால் வந்து கொதிச்சிட்ருக்கு ஒரு 5 நிமிஷத்துக்கிட்ட. இப்போ இந்த டைமில் நம்ம வந்து வறுத்து வச்சுருக்கோம் இல்லையா அவல், அதையும் சேர்த்துடலாம். அடுப்பை சிம்மில் வச்சுட்டு வேக வச்சுக்கலாம். அவல் வேகிறதுக்கு ரொம்ப நேரம்லாம் ஆகுது, ஒரு 5 நிமிஷம் தான் ஆகும் வேகிறதுக்கு. கரெக்டாக 5 நிமிஷம் அப்படின்னு சொல்லிட முடியாது. நான் ஒரு குத்து மதிப்பாக சொல்கிறேன், ஒரு 5 நிமிஷம் கிட்ட ஆகும்னு சொல்லிட்டு நீங்கள் எந்த அளவுக்கு பார்த்துட்டு வேக வச்சு எடுத்துக்கலாம். அவல் வந்து நல்லா வேகட்டும், அது வரைக்கும் அடுப்பு சிம்மில் இருக்கட்டும். அவல் வந்து நல்லா சாஃப்டாக வெந்துருச்சு. தொட்டு பார்த்தீங்கன்னா தெரியும். ஒரு 5 நிமிஷம் கழித்து நீங்கள் எடுத்து பார்த்தீங்கன்னா அவல் நல்லா வெந்திருக்கும். அப்படி வேகலைன்னா இன்னும் ஒரு 2 நிமிஷம் கழித்து நீங்கள் வேக வச்சுக்கலாம். எனக்கு ஒரு 5 நிமிஷத்துக்கு முன்னாடியே பார்த்தீங்கன்னா நல்லா வெந்துருச்சு. இப்போ இதில் நான் வந்து சர்க்கரை சேர்த்துக்கிறேன். ஒரு 100 கிராம் அளவுக்கு சர்க்கரை சேர்க்குறேன். சேர்த்துட்டு கலந்து விட்டுருவோம். கொஞ்சமாக ஏலக்காய் தூள் சேர்த்துடலாம். சர்க்கரையும் ஏலக்காயும் தூளும் போட்டு நல்லா கொதிக்குது. இந்த டைமில் இறக்க போகிறதுக்கு முன்னாடி கொஞ்சம் முந்திரி திராட்சையை வறுத்து கொட்டிடலாம். அவ்வளோதான். இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிக்கலாம். சூப்பரான ஒரு aval payasam ரெடி. ஒரு கப் அளவுக்கு பச்சரிசி மாவு எடுத்திருக்கேன். அதே கப்பில் பார்த்தீங்கன்னா 1/4 கப் அளவு பொட்டுக்கடலை மாவு நல்லா பவுட்ரு பண்ணி எடுத்திருக்கேன். குருணை இல்லாமல் நல்லா வலுவலுப்பாக பவுட்ரு பண்ணி எடுத்துக்கோங்க. அப்படி இல்லைன்னா நீங்கள் சளிச்சு கூட எடுத்துக்கலாம். இப்போ நான் பொட்டுக்கடலை வந்து அரைச்சேன், கொஞ்சம் சளிச்சு கூட எடுத்துக்கிறேன். நல்லா தான் இருக்குது, இருந்தாலும் கொஞ்சம் இப்படி சளிச்சு எடுத்துட்டோன்னா அந்த கொஞ்சம் குருணை குருணையாக இருக்கிறதெல்லாம் இல்லாமல் இருக்கும். இதில் கொஞ்சம் பெருங்காயத்தூள், ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு சீரகம், அதை நல்லா இந்த மாதிரி கையில் அப்படி நசுக்கி இப்படி சேர்த்துக்கலாம். அதே போல் ஒரு 1/2 ஸ்பூன் அளவுக்கு கருப்பு எள்ளு, அதையும் சேர்த்துக்கலாம். ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூள். 1/4 ஸ்பூன் போதும், ஏன்னா நம்ம வந்து கம்மியாக தான் மாவு எடுத்திருக்கோம், அதனால பார்த்து கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துருக்கேன். சும்மா ஒரு 2-3 நாளைக்கு ஒரு ஸ்நாக் வேணும் அப்படின்னா டக்குன்னு செஞ்சுக்கலாம். அடுத்து தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துடலாம். சேர்த்துட்டு கலந்துருவோம். அடுத்ததாக தண்ணி ஊற்றிடலாம். அதுக்கப்புறமா ஒரு பாத்திரத்தில் எண்ணெய் சூடு பண்ணி வச்சுருப்போம் இல்லையா, அந்த எண்ணெயும் ஒரு குழிக்கரண்டி அளவுக்கு இதில் ஊற்றிடலாம்.
ஊற்றிட்டு சப்பாத்தி மாவு பக்குவத்துக்கு இதை பிசைஞ்சு எடுத்துருவோம். தண்ணி வந்து கொஞ்சமாக பார்த்து பார்த்து ஊற்றணும், மொத்தமாக ஊற்றி பிசைஞ்சிடக்கூடாது. மாவு பார்த்தீங்கன்னா நல்லா சப்பாத்தி மாவு பக்குவத்துக்கு நல்லா பிசைஞ்சாச்சு. ரொம்ப கெட்டியாக இருக்கக்கூடாது, ஓரளவுக்கு இந்த மாதிரி சாஃப்டாக இருக்கணும். அதே போல் நம்ம கையில் வந்து மாவு பிசைகிறது ஒட்டாமல் இருக்கணும். இப்போ வந்து மாவு ரெடி ஆயிடுச்சு. மாவு வந்து ஊற வைக்கணும் அப்படிங்கிறதுலாம் இல்லை. நான் வந்து முறுக்குழக்கு எடுத்திருக்கேன். அதில் வந்து இந்த மாதிரி ஸ்டார் வச்சு எடுத்து எண்ணெய் தடவிட்டு போட்டிருக்கேன். இந்த மாதிரி உள்ளே போட்டுக்கலாம். அவ்வளோதான். இப்போ வந்து நமக்கு மாவு வந்து ரெடியாக இருக்குது. எண்ணெய் ஒரு பக்கம் காஞ்சிட்ருக்கு. நம்ம வந்து முறுக்கு புழிஞ்சிடலாம். இது போல் கரண்டியை வச்சுக்கோங்க. இல்லை உங்களுக்கு இந்த மாதிரி சின்ன சின்ன முறுக்காக போடணும் அப்படின்னா, ரவுண்ட் ரவுண்டு முறுக்காக போடணும்னா இந்த மாதிரி கரண்டியை வச்சுக்கிட்டு இதில் தான் நம்ம புழிஞ்சு எடுக்கணும். இல்லை நாங்கள் சேவு மாதிரி பெரிய முறுக்காக போட்டு எடுக்கிறீங்க, முள்ளு முறுக்காக போட்டு எடுக்கிறீங்க அப்படின்னா நீங்கள் வடச்சட்டிலேயே சுற்றி விட்டுக்கலாம். உங்களுக்கு இந்த மாதிரி ரவுண்ட் ரவுண்டாக முறுக்கு போடணும்னா கூட நீங்கள் இந்த மாதிரி கரண்டியில் எண்ணெய் தடவிட்டு இது போல் நீங்கள் புழிஞ்சு நம்ம போட்டுக்கலாம். நல்லா எண்ணெயில் போட்டதுக்கு அப்புறமா பார்த்தீங்கன்னா உடனே கலந்து விடாமல் கொஞ்சம் பொறுமையாக கலந்து விட்டுட்டு கொஞ்சம் அந்த எண்ணெய் வந்து பொங்கி வரும் பார்த்தீங்களா, அந்த பொங்கி வந்ததுமே அந்த கொதிக்கிறது வந்து அடங்குனதுமே நம்ம முறுக்கு வெந்துருச்சு அப்படின்னு அர்த்தம். நம்ம வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி எந்த டிசைனில் வேணாலும் முறுக்கு போடலாம். முள்ளு முறுக்கு இல்லை சாஃப்டாக அப்படியே வலுவலுன்னு வர மாதிரி எல்லாம் இருக்கும் பார்த்தீங்களா முறுக்கு, அந்த மாதிரியெல்லாம் நம்ம போடலாம். அடுத்து நம்ம வந்து இந்த மாதிரி சேவு மாதிரி போட்டுக்கலாம், குச்சி முறுக்கு. நம்ம முதல்ல போட்டோமா முறுக்கு, அதே முறுக்கு மாதிரி தான் இதுவும். கொஞ்சம் அந்த கொதிக்கிறது அடங்கினதுமே எடுத்துக்கலாம். அவ்வளோதான், இதையும் எடுத்துடலாம். சூப்பரான ஒரு முறுக்கு பார்த்தீங்கன்னா ரெடி ஆயிடுச்சு. 10 நிமிஷம் சட்டுன்னு வீட்டில் ஸ்நாக்கே இல்லை அப்படின்னு நினச்சிங்கன்னா டக்குன்னு செஞ்சு முடிச்சிடலாம். ரொம்ப வேலையே கிடையாது. எவ்வளோ அருமையாக மொறு மொறுன்னு, அதே சமயம் ரொம்ப சாஃப்டாக அந்த மொறுமொறுப்பே கொஞ்சம் சாஃப்டாகவும் இருக்கிறப்போ நம்ம மென்று சாப்பிட்றப்போ அவ்வளோ சூப்பராக இருக்குது. சூப்பராக முறுக்கும் செஞ்சு முடிச்சாச்சு. ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு பேன் வச்சுருக்கேன். அதில் இந்த கப்பில் 1 கப் வேர்க்கடலை சேர்த்துக்கிறேன். இதில் 1 கப் வேர்க்கடலை. இது வந்து வறுத்த கடலை தான், சும்மா லைட்டாக கொஞ்சம் சூடாகிறதுக்காக வறுத்துக்கிறேன். அவ்வளோதான், வறுத்தாச்சு. இதை வேற ஒரு பிளேட்டுக்கு மாற்றி வச்சிடலாம். மறுபடியும் அதே கடாயில் அவல் சேர்த்து வறுத்துக்கலாம். அதே கப்பில் 1 கப் வெள்ளை அவல் சேர்த்துக்கிறேன். அவல் வந்து நீங்கள் எந்த அவல் வேணாலும் சேர்த்துக்கலாம். வெள்ளை அவல், சிகப்பு அவல், அதே போல் லேசு தின்னு இது போல் எது வேணாலும் நீங்கள் சேர்த்துக்கலாம். அது உங்கள் விருப்பத்தை பொறுத்து. இதையும் லைட்டாக கலர் மாறாமல் வறுத்து எடுத்துக்கலாம். அந்த மொறுமொறுப்பு கிடைக்கணும், அதுக்காக தான் வறுக்கிறோம். அவளையும் வறுத்தாச்சு. இப்போ இதையும் வேறு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இப்போது மிக்சி ஜாரில் நம்ம வறுத்த கடலையை அந்த தோலெல்லாம் எடுத்துட்டு சேர்த்துக்கிறேன். இதை வந்து ரொம்ப வலுவலுப்பாக அரைக்காமல் சும்மா கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ வேர்க்கடலையை அரைச்சாச்சு. பாருங்கள், குருணை குருணையாக அரைச்சி எடுத்துக்கோங்க. ரொம்ப பெரிய பெரிய குருணையெல்லாம் இல்லை, ஓரளவுக்கு குருணை குருணையாக இருக்கிற அளவுக்கு அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ இதை ஒரு பவுலுக்கு மாற்றிக்கலாம்.
அடுத்து அவலையும் அரைச்சிக்கலாம். அதே ஜாரில் போட்டு அரைச்சிக்கலாம். வேர்க்கடலை எப்படி அரைச்சோமோ அதே போல் இதையும் அரைச்சிக்கலாம். அவலை வந்து இந்த அளவுக்கு குருணை குருணையாக அரைச்சிருக்கேன். இப்போ இதை ஒரு பவுலுக்கு மாற்றிக்கலாம். வேர்க்கடலை அரைச்சோம் இல்லையா, அது கூடவே இதையும் சேர்த்துடலாம். அவ்வளோதான், சேர்த்தாச்சு. இது கூட ஒரு 1/4 கப் தேங்காய் சேர்த்துக்கிறேன். நம்ம எதில் கடலை அவல்லாம் எடுத்தோமோ அதே கப்பில் 1/4 கப் தேங்காய் துருவல் சேர்த்துக்கோங்க. இல்லைன்னா சின்ன சின்னதாக கட் பண்ணி கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். அதே போல் தேங்காய் இல்லாமலும் நீங்கள் பண்ணிக்கலாம். அவலையும் கடலையும் எதில் அளந்தோமோ அதே கப்பில் 1/2 கப் வெல்லம், கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கலாம். போதும் இந்த அளவுக்கு. அந்த கல்லெல்லாம் இருக்கும் இல்லையா, அதுக்காக தான் காய்ச்சுறோம். இல்லைன்னா டைரெக்டாக அப்படியே கூட நம்ம சேர்த்துக்கலாம். கொஞ்சம் இது காயட்டும், சும்மா கரைஞ்சா போதும். வெள்ளைப்பாகு காய்ச்சிறப்பையே 2 ஏலக்காயை தட்டி இதில் சேர்த்துக்கிறேன். அப்போ நம்ம வெல்லத்தை வடிகட்டுறப்போ இந்த தோலையும் சேர்த்து நம்ம வடிகட்டிடுவோம். ஏலக்காயோட மணம் மட்டும்தான் நமக்கு தேவை, அந்த தோலெல்லாம் தேவையில்லை. லட்டு பிடிக்கிறப்போ அந்த தோல் இருந்துச்சுன்னா டிஸ்டர்பாக இருக்கும் இல்லையா, அதனால வெல்லத்து கூட சேர்த்து பாகு காய்ச்சிட்டிங்கன்னா வடிக்கிறப்போ இந்த தோலெல்லாம் தனியாக வந்துடும். அதுக்காக தான் நான் வெல்லம் கூட போட்டு இதை காய்ச்சிக்கிறேன். நல்லா கரைஞ்சிருச்சு, ஏலக்காய் போட்டும் கொதிச்சிருச்சு. இப்போ வந்து ஸ்டவ் ஆஃப் பண்ணியாச்சு, வடிகட்டிக்கலாம். இப்போ இதில் நம்ம வெள்ளைப்பாகை ஊற்றிக்கலாம். இப்போ ஒரு வடிகட்டி வச்சு வடிகட்டிக்கலாம். பாருங்கள், ஏலக்காய் போட்டதுமே இந்த மாதிரி தனியாக வந்துருச்சா. இல்லைன்னா நம்ம அந்த லட்டு உருண்டை பிடிக்கிறப்போ அந்த ஏலக்காயும் சேர்ந்து அதுலேயே இருக்கும். இப்போ இதை கலந்துக்கலாம். வெள்ளைப்பாகு வந்து சூடாக இருக்கும், அதனால கரண்டியில் வச்சு கலந்துக்கோங்க. தேங்காய் வந்து பச்சையாகவே போடுங்க, டேஸ்ட் வந்து நல்லாயிருக்கும். தேங்காயை வறுத்து போட்டுட்டிங்கன்னா அந்த இனிப்பாக இருக்கும் பார்த்தீங்களா தேங்காய், அந்த இனிப்பு வந்து கிடைக்காது. அதனால இந்த மாதிரி வறுக்காமல் பச்சை தேங்காயை சேர்த்துக்கோங்க, டேஸ்ட் அருமையாக இருக்கும். 1/2 ஸ்பூன் 1 ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கோங்க, போதும். நெய் சேர்த்து இதையும் கலந்துடலாம். சூடாக இருக்குன்றதுக்காக தான் நான் கரண்டியில் கலக்கிறேன். சூடு ஆறிடுச்சுன்னா கையிலே கலந்துக்கலாம். சூடு வந்து ஆறிடுச்சு, அதனால தான் கையில் தொட முடியுது. இப்போ நல்லா கையை வச்சு நல்லா பிசைஞ்சுக்கோங்க. பாருங்கள், இப்பயே உருண்டை பிடிக்கிறதுக்கு வர்றது பார்த்தீங்களா, அவ்வளோதான். இப்போ இதை உருண்டை பிடிச்சிக்கலாம். இப்போ உருண்டை பிடிச்சாச்சு பார்த்துக்கோங்க. இப்போ இதை ஒரு தட்டுக்கு மாற்றிக்கலாம். இதே போல் எல்லா மாவையும் உருண்டை பிடிச்சிடலாம். லட்டு உருண்டை பிடிச்சி வச்சாச்சு. 5 லட்டு வந்திருக்கு. இதுவே நீங்கள் சின்னதாக பிடிச்சிங்கன்னா 10 பக்கம் வரும். 1 கப் அவல், 1 கப் வேர்க்கடலை சேர்த்தேன். நீங்கள் எந்த கப்பில் சேர்த்துட்டாலும் அதே மெஷர்மெண்ட் எடுத்துக்கோங்க, உங்களுக்கு சரியாக வந்துடும்.